அனைவருக்கும் வணக்கம். நம்ம மூணாவது எடுத்த வண்டிக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு, மக்கேட் ஆங்கிலு, Rotavator பெட்டு இதெல்லாமே வந்து போட்டாச்சு. இதுக்கு முன்னாடி எடுத்த நம்ம ரெண்டு வண்டிக்குமே வந்து டாப்பு, Rotavator bed, மக்கேட் ஆங்கிலு, பம்பர் இதெல்லாமே வந்து நம்ம பெருந்துறை பிரிமியர் இண்டஸ்ட்ரி அவங்ககிட்ட வந்து போட்டால் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 48 ரூபா 46 ரூபாய்க்குள்ள வந்தது. இந்த டைம் வந்து இந்த வண்டிக்கு நம்ம வந்து டாப்பு, மக்கேட் ஆங்கிலு, Rotavator பெட்டு மூணு தான் போட்டுக்கிறோம். முன்னாடி ஃப்ரண்ட்டு பம்பர் போடல, தட்டருக்கு மிஷின் மாட்டலாங்கிற ஐடியாவில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பம்பர் வந்து போடலை. டாப்பு பார்த்திங்கன்னா நம்ம இந்த பழைய வண்டிக்கு போட்ட மாதிரியே தான் போட்டிருக்கிறோம். அதாவது கீழே வந்து சேனல் வந்து கொஞ்சம் 11 சேனல் வர மாதிரி பட்டா வந்து பார்த்திங்கன்னா கிட்டக்கிட்ட ஒரு 4க்கு 3 கேப், 4க்கு 3 இன்ச்சு கேப்பு வர்ற மாதிரியுமே இடையில வர இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து இந்த 3 பைப்பு வந்து வரும் சென்டரில், ஃப்ரண்டில் வந்து 2 பைப்பு இறக்கமாக வரும். கொஞ்சம் இந்தளவுக்கு ஹெவியாக போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம தட்டு கீது வச்சுட்டு டெய்லர்லேருந்து இறங்கும்போது பார்த்திங்கன்னா கீழே இறங்கும்போது டாப்பில் இறங்கி அப்படியே ஃப்ரண்டில் இறங்கிக்கலாம். அதனால் வந்து இந்தளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம செட்டு மாட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த டைம் அந்த யூக்கெலாம் மாதிரி வெல்டு வைக்காமல் 2 பட்டா லென்த்தாக கொடுத்துட்டோம். இந்த லாஸ்ட்டுக்கும் அந்த லாஸ்ட்டுக்கும் வந்து ஒரு பாக்ஸு அடித்து போட்டுடலாம் அப்படின்னு. அதனால் வந்து ஒரு செட்டாக ஒரு நீட்டாக போட்டு விட்டா ஒரு 4 அடி 5 அடி நீட்டத்துக்கு வந்து ஒரு 2 கம்பி கொடுத்து வெல்டு அடிச்சு விட்டாச்சு. கீழே வந்து ரெக்ஸின் போட்டிருக்காங்க. இடையில வந்து இந்த டெர்மாக்கோல் அந்த ஒயிட் பேப்பர் மாதிரி வர்றது, மேலே வந்து கன்வேயர் பெல்ட்டு, இந்த 3 லேயர் கணக்கு போட்டுறோம். இந்த மாதிரி ஓடும்போது பார்த்திங்கன்னா கீழே பார்க்குறதுக்கு வந்து பார்க்குறதுக்கு லுக்கு வந்து நல்லாவும் இருக்குது. இடையில வந்து அது அந்த டெர்மாக்கோல் அந்த பஞ்சு இருக்கிறனால வந்து சூடு வந்து கீழே வராது, இடையிலேயே நின்று. அதனால் வந்து இடையில அது கொடுத்து போடுறோம். சைடில் வந்து டூல்ஸ் பாக்ஸ் மாதிரி நம்ம புக் வைக்கிறதுக்கு இது கொடுத்துறாங்க. இந்த பார்டரில் பார்த்திங்கன்னா ஒரு பட்டா கொடுத்து எல்லாமே வந்து ஸ்க்ரூ டைப்பு, இல்லைன்னா நீங்கள் இந்த லிவிட் அடிக்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. டயர் எல்லாமே வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டுவிட்டு அதில் லிவிட் அடிச்சு விட்றாங்க. நம்ம ஃப்யூச்சரில் வந்து கழட்டி அதாவது டயர் போயிடுச்சுனாலும் நீங்கள் லிவிட்டை வந்து அந்த ஈஸியாக ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம அடிச்சுக்கலாம். அந்த டைப்பில் தான் போட்டிருக்குறோம். வியூவும் பார்த்திங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வியூ வந்து பார்க்குறக்கு நல்லா தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு ஹைட்டு தூக்கி தான் போட்டிருக்குறோம். பைப்பு பார்த்திங்கன்னா இந்த ISI அப்பல்லோங்கிற இதுதான் போடுறாங்க. நம்ம 3 வண்டிக்குமே வந்து ஒரே மாதிரி தான் போட்டிருக்குறோம், எந்த ஒரு மாற்றமும் செய்யலை. இதை விட வந்து இன்னும் சில பேர் வந்து பெருசாகவும் போகிறாங்க, லைட் வெயிட்டும் போடுறாங்க. நமக்கு இது போதுமானனால இந்த அளவுக்கு போட்டிருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மக்கேட் ஆங்கிள் பார்த்திங்கன்னா சென்டரில் வர்றது வந்து பா சேனலு, இந்த கார்னரில் ரெண்டுலேயுமே வர்றது பார்த்திங்கன்னா எல்லா ஆங்கிள் வரும். 3 பீஸ் கணக்கு.
கார்னர்லேருந்து நேர் ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்து இந்த பாட்டமில் வந்து ஒரு பட்டா சதுர பட்டா வந்து கொடுத்து சப்போர்ட்டுக்கு வந்து வெல்டு அடிச்சிடுறாங்க. இந்த பேக் சைடு பார்த்திங்கன்னா எல் டைப் இந்த எல் ஆங்கிள் வந்து கீழே பாட்டம் வரைக்கும் போயிடும். இப்போ வந்து இந்த அளவுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா வரக்காடு ரொட்டாவேட்டர் ஓட்டும்போது வைப்ரேஷன் அதிகமாக வரும். அப்போ வந்து இந்த டாப்பு வெயிட்டுக்கு வந்து மக்கேடு வந்து உதறிட்டு ஓடு. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் இந்த பாட்டம் வரைக்கும் கொண்டு போய் ஒரு பீஸ் கொடுத்து நம்ம வெல்டு அடித்து போல்டு டைப்பில் போட்டுறோம். அதனால் அந்த பிரச்சனை வந்து வராது, வைப்ரேஷன் பிரச்சனை வராது. டூல்ஸ் பாக்ஸும் வந்து நம்ம ரெண்டு மக்கேடுக்கு சென்டரில் வர மாதிரி வந்து போட்டுட்டோம். இதுக்கு விலைன்னு பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 35 ரூபா வந்தது. டாப்பு, ரொட்டாவேட்டர் பெட்டு, மக்கேடு ஆங்கிள் எல்லாமே வந்து 35 ரூபா வந்தது. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போட்டுக்கலாம். அதாவது ரேட் அதிகமாக போகும்போது இன்னும் மாடல் மாறு. நம்ம இந்த ரேட்டுக்கு வந்து எல்லாமே போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அந்த டாப்பு, இந்த மக்கேடு ஆங்கிள் வந்து சொல்கிறாங்க. அதாவது மக்கேடு ஆங்கிலே பார்த்திங்கன்னா 4 குறுக்கு பைப்பு கொடுத்தும் போடுறாங்க. நம்ம வந்து 3 குறுக்கு சேனல் கொடுத்து போட்டுருக்கோம். இந்த கன்வேயர் பெல்ட் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் இருக்குது. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.